ஸோ இன்னைக்கு வந்து நிறைய விடயங்களை பார்க்கக்குள்ள முக்கியமா இலங்கையில பிறந்தவர்கள், அதிலும் யாழ்ப்பாணத்துல பிறந்தவர்கள், யாழ்ப்பாணத்துல இருப்பவர்கள், இந்தியாவில் இருப்பவர்கள், வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு முக்கியமா தமிழர்கள், என்னன்னா யாழ்ப்பாண தமிழ் வந்து பிடிக்காத தமிழர்களே வந்து இருக்க மாட்டார்கள். ஸோ அப்போ அப்படியான நபர்களுக்கு வந்து இன்று சோசியல் மீடியால சில விடயங்கள் பார்க்க, அந்த விடயங்களை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருந்திருக்கும். Vijay Sethupathi அண்ணா அவர்கள், ஜனனி மேம் அவர்கள், Prajin அவர்கள் அவங்களுடைய புதிய படம் ஊருக்கு ரெண்டு ஊதாரி. ஸோ அந்த படத்தோட பூஜையில அவங்க வந்து ஜனனி அவர்களை, Prajin அவர்களை பாராட்டினது. மற்றும் அந்த ட்ரெயின் ட்ரெயின் படம், அதுல Vijay Sethupathi அண்ணா அவர்கள், ஜனனி அவர்கள் நடிச்சிருக்காங்க. அதுல யாழ்ப்பாணத்தை பற்றியும் யாழ்ப்பாண தமிழ், யாழ்ப்பாண மக்களை பற்றி புகழ்ந்தது. மற்றும் Prajin அவர்கள் ஒரு டைம் வந்து பீக்கில் இருக்கக்குள்ள ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு நினைக்கிறேன், அந்த டைம்ல யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் அவரோட பேசின ஆடியோ வந்து இப்ப சோசியல் மீடியால ஒரு குரூப்ல ரிலீஸ் ஆனதா இருக்கட்டும் அப்படின்னு எல்லாம் யாழ்ப்பாண மயமாவே அந்த ஒரு யாழ்ப்பாண தமிழை புகழ்ந்ததாவே, யாழ்ப்பாண ஊரை புகழ்ந்ததாவே நிறைய விடயங்களை பார்க்க நேர்ந்தது. அதிலும் யாழ்ப்பாண பெண் ஜனனி அவர்களுடைய படத்துல இந்த யாழ்ப்பாண சம்பவங்கள் அப்படின்னு இருக்கக்குள்ள ஹாப்பி. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப புரியாட்டியும் பேச பேச உங்களுக்கு புரியும். அடுத்தது Prajin அவர்கள், ஜனனி அவர்கள் விஜய் டிவில ஒரு ஷோல தரமான சம்பவம், அப்கமிங் டேஸ்ல அந்த ஷோட ப்ரோமோ வரும், அதை வந்து பார்க்கலாம். அடுத்தது Sabarinathan அவர்கள் Sandra அவர்களுக்கு பிஆரா மாறிட்டாங்களாம் அப்படின்ற ரீதியில சில கொஸ்டின் வந்து வருது. சரி, அது என்ன கொஸ்டின் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து நம்ம ஜனனி குணசீலன் அவர்கள், ஜனனி அவர்களா இருக்கட்டும், லாஸ்லியா அவர்களா இருக்கட்டும், ஜனனி மேமா இருக்கட்டும், லாஸ்லியா மேமா இருக்கட்டும், தர்ஷன் அவர்களா இருக்கட்டும், இவங்க வந்து பல இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணம். கில்மிசா இன்னொரு டிவில இன்னொரு ஷோக்கு போனாங்கல்ல, கில்மிசா அவர்கள், இவங்களெல்லாம் பல இளைஞர்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம். இளைஞர்கள் மட்டுமில்ல, ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆகியும் திறமை இருக்கு, கனவு இருக்கு, நம்ம சாதிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு சிறந்த முன்னுதாரணம். ஓகே, நம்ம வந்து வேறொரு நாட்டுக்கு போய் கூட அந்த ஷோல டைட்டில் அடிக்கலாம், அந்த ஷோக்கு போனதுக்கு அப்புறம் கூட வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்ற ரீதியில இவர்கள் வந்து சிறந்த முன்னுதாரணம். அப்படி இருக்கக்குள்ள ஜனனி அவர்கள் ஒட்டுமொத்த பிக் பாஸ், இந்தியாவில நடந்த பிக் பாஸ்லயே டைட்டில் எல்லாம் எங்களுக்கு வேணாப்பா, ஜனனியை போல ஆஃப்டர் பிக் பாஸ் வாழ்க்கை மாறுச்சுன்னா அது போதும், ஒரு பிப்டி பர்சன்டாவது ஜனனியை போல மாறுச்சுன்னா போதும் அப்படின்னு ஜனனி அவர்களை முன்னுதாரணமா வச்சு ஆஃப்டர் ஜனனி அவர்களுடைய சீசனுக்கு அப்புறம் வர்றவர்கள் தான் பலர். இந்த சீசனே எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் தெரியும், அது அவங்களோட வாயால சொன்ன நபர்கள். ஸோ அவங்களா சொல்லும் வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன் அவங்க யார் அப்படி என்பது அப்கமிங் டேஸ்ல அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? அப்படி ஜனனி அவர்கள் ஒரு பிராண்ட். ஸோ அப்போ அவங்களுடைய புதிய படம் வந்து Bigg Boss season nine Prajin அவர்களோட ஜனனி மேம் அவர்கள், Vijay TV புகழ் அவர்கள், இவங்க வந்து நடிக்கிறாங்க. ஊருக்கு ரெண்டு ஊதாரி அப்படின்ற பெயர். கிட்டத்தட்ட எனக்கு அதை போஸ்டர் பார்க்கக்கூடிய நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்களுடைய ஆரம்ப காலகட்டம், அதுல சூரிய அண்ணா அவர்களோட ஸ்ரீ திவ்யா மேம் அவர்களோட, ஸ்ரீ திவ்யா தானே அவங்களோட பேர், அவங்க கூட நடிச்ச அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அதை இத்தனை தடவை நம்ம பார்த்துட்டோம்னு தெரியல, அவ்வளவு தூரம் பார்த்தாச்சு. டிவியில டெய்லி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த படத்தோட சாயல், அந்த படத்தோட வைப்ஸ், அந்த படம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஃபுல்லா பாசிட்டிவா தான் இருந்தது எனக்கு. ஊருக்கு ரெண்டு ஊதாரி அந்த படத்தோட போஸ்டரை வந்து பார்க்கக்குள்ள செமையா இருந்தது. Prajin அவர்களும் புகழ் அவர்களும் சிவகார்த்திகேயன் அவர்களும் பரோட்டா சூரிய அண்ணா அவர்களும் தான் எனக்கு ஞாபகம் வந்தாங்க அதை பார்க்கக்குள்ள. அதே அந்த ஞாபகம் எப்படி வந்ததோ அதை போல அந்த படம் பண்ண சம்பவங்களை இந்த படம் சம்பவம் பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய விருப்பம். சரிங்களா? ஜனனி அவர்கள் மகாராசி மக முகராசி மகாராசி அப்படின்ற மாதிரி ரொம்ப மங்களகரமான ஒரு நபர், ஒரு ரொம்ப லக்கியஸ்ட் பர்சன். அவங்க கூட ஒர்க் பண்ண கேமராமேன்ல இருந்து டைரக்டர்ஸ்ல இருந்து சொல்றதான், இந்த பொண்ணு அவ்வளோ லக்கியா லக்கான ஒரு பொண்ணு அப்படின்னு. ஸோ கண்டிப்பா இந்த படம் மாபெரும் வெற்றி பெறும் பெறணும்ன்றது நம்மளுடைய வாழ்த்து. சரி, அப்ப அந்த படத்தோட பூஜை இன்று நடைபெற்றது. அப்போ Sabari அவர்கள் போயிருந்தாங்க, விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் மற்றும் துஷார் அவர்கள், பிக் பாஸ் நைன் அத போட்டியாளர்கள் போயிருந்தாங்க, பாராட்டி தள்ளியிருந்தாங்க. அங்க மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்திருந்தாங்க. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஜனனி அவர்களை பத்தி, Prajin அவர்களை பற்றி நிறைய விடயங்கள் சொன்னாங்க. அந்த வீடியோக்கள் நீ வரும்னு நினைக்கிறேன், வரைக்குள்ள பாருங்க, பல பேரோட ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஜனனி அவர்கள் Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய ட்ரெயின் படத்துல ஒர்க் பண்றாங்க. அப்ப சேது அண்ணா அவர்கள் நிறைய விடயம் யாழ்ப்பாணத்தை பற்றியும் யாழ்ப்பாண மக்களை பற்றி போனது அங்க செட்ல இருந்து நிறைய தகவல்கள் வந்து வந்துச்சு, வேற நண்பர்கள் சொல்றார்கள். சரிங்களா? சோ சேது அண்ணாக்கு யாழ்ப்பாணம் ரொம்ப பிடிக்கும். யாழ்ப்பாணத்துல படம் எடுக்கணும்ன்றது அவருடைய பல நாள் விருப்பம். கூடிய சீக்கிரம் அது நடக்கும். சோ இப்படி வந்து யாழ்ப்பாண மயம் தான் இன்று ஃபுல்லா நான் இருக்கிற சோசியல் மீடியாக்கள்ல. இதை தாண்டி ஒரு டைம் Prajin அவர்கள் ஒரு மியூசிக் ஷோல ஒர்க் பண்ணக்குள்ள அங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் அவரோட கால் பண்ணி பேசியிருக்கார்கள். அது கால் பண்ணி பேசுற ஷோ தான், கால் பண்ணி பாட்டு கேட்கிற ஷோ. அப்ப அது அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருடங்களுக்கு அப்புறம் சோசியல் மீடியால ஒரு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஒரு குரூப்ல வந்து வெளியாயிருக்கு. அதை இப்ப வரைக்கும் இருபத்தையாயிரம் பேர் பார்த்திருக்காங்க. அது வந்து ஒரு பக்கம் பேசப்பட்டு கொண்டிருக்கு. சரிங்களா? நல்ல நேரம் ஆரம்பிச்சா எல்லாம் நல்லதே நடக்கும். Prajin அவர்களோட குட் டைம்ஸ் are back. சரிங்களா? Good times are starting. So அதை பார்க்கக்குள்ள நல்லா இருக்கு. ஸோ இந்த வீடியோல ஜனனி மேம் அவர்களுடைய படங்களும் இன்று நடந்த நிகழ்வுகளும் தொடர்பான ஒரு அப்டேட் இது. ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா Prajin அவர்கள், ஜனனி மேம் அவர்கள், வனிதா விஜயகுமார் அவர்கள், அமுதவாணன் அவர்கள், ஸோ இவங்க எல்லாமே வந்து அந்த அது எது மாகாபா அவர்களுடைய அது எது அந்த ஷோக்கு வந்து போயிருக்காங்க. ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, எப்பயோ எடுத்துட்டாங்க. கூடிய சீக்கிரம் அது வந்து வரும் அப்படின்றது கிடைக்கப்பெறுகின்ற தகவல். ஒருவேளை வனிதா மேமும் அந்த படத்துல நடிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல, மேபி இருக்கலாம். ஸோ பார்ப்போம், படங்களோட படத்தோட அப்டேட் வேற வேற, கேஸ்டோட லிஸ்ட் வேற வேற, நம்ம அதை பத்தி பேசுவோம். ஸோ ஓகே, இது வந்து ஜனனி மேம் அவர்கள் Prajin அவர்களுடைய படம் தொடர்பான அப்டேட். சரி, ஓகே, இப்ப ஆரம்பத்துல முதலாவது பிக் பாஸ் சீசன் நைன் முதலாவது நாள் ஆரம்பிக்கக்குள்ள அக்டோபர் அஞ்சு நான் ரெண்டு என்னோட ஸ்டைல் வந்து முதல் நாளே ஒருத்தரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுதான் என்னுடைய வழக்கம். அஞ்சு வருஷம் நம்ம அப்படித்தான் ரிவ்யூ பண்றோம். நான் எட்டு சீசன் ரிவ்யூ பண்ணியிருக்கேன், பிபி அல்டிமேட் தெலுங்கு உட்பட எட்டு. அத்தனை சீசன் நான் சொன்னவங்க தான் டைட்டில் அடிச்சிருக்காங்க. இந்த சீசனும் சீசன் நைனும் நான் சொன்னவங்க தான் டைட்டில் அடிச்சாங்க. என்னுடைய பழக்கம் வந்து இருபத்தி நாலு பேர் போனாலும் இருபத்தஞ்சு பேர் போனாலும் அதுல எனக்கு பிடிச்சவங்களை சூஸ் பண்ணி அவங்களுக்காக குரல் கொடுப்பது. நான் குரல் கொடுத்த நபர்கள் கடவுள் ஆசியால நம்ம சொன்ன மாதிரியே அது நடந்திருக்கு. சரிங்களா? இந்த சீசன் ஃபர்ஸ்ட் கிராண்ட் லான்ச்ல முதல் வந்த இருபது பேர்ல நான் Sabari அவர்கள் கனி அவர்களுடைய பேரை சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே மக்கள் கொண்டாடினார்கள். Sabari அவர்கள் ரன்னரா வந்தாங்க. ரெண்டாவது கிராண்ட் லான்ச் வந்து இருபத்தி எட்டாவது நாள் நடந்துச்சு. அதுல வந்து திவ்யா கணேஷ் அவர்கள், Prajin அவர்கள், Sandra அவர்கள், அமித் அவர்கள் வந்தாங்க. நான் திவ்யா அவர்கள் கண்டிப்பா வெற்றி பெற சான்சஸ் இருக்குன்னு சொன்னேன். அவங்க வந்து ரெண்டாவது வீக்லி அவங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சோம். சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் நான் சபரியோட பேரை சொல்லிக்கல சபரியோட பிஆர், அப்புறம் திவ்யாவோட பேரை சொல்லிக்க திவ்யாவோட பிஆர், அதுக்கப்புறம் இப்ப Sandra அவர்கள் அவங்களுக்கு அவங்களோட பக்கம் உண்மை இருக்கு. ரம்யா வர்சஸ் Sandra அப்படின்னு வரைக்குள்ள ரம்யா பச்சை பொய் சொல்லிச்சு. அந்த இஷ்யூவை பற்றி நான் என்னோட டனிஸ் வியூல பேசியிருக்கேன், தெரியலன்னா நீங்க பார்க்கலாம். ரம்யா சொன்னது பச்சை பொய், அதுக்கு வீடியோ ஆதாரமே இருக்கு, ஷோலி அந்த விடயம் வந்திருக்கு. சோ Prajin Prajin அவர்கள் செய்யா, அதாவது Prajin அவர்களை பத்தி இது ரம்யா சொன்ன பொய். அப்ப நான் வந்து அந்த விடயத்தை சொல்லிக்குள்ள Sandra அவர்கள் பக்கமோ இல்ல Prajin அவர்கள் பக்கமோ தப்பில்ல, இந்த ரம்யா ஜோ தான் கேவலமா பண்ணுதுன்னு சொல்லிக்குள்ள நீ சாண்ட்ராவோட பிஆர், சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ற, இதுதான் உலகம். சரியா? இப்ப Sabarinathan அவர்கள் வந்து ஆஹ், நம்ம Prajin அவர்களுடைய படத்தோட விழாக்கு போயிருக்காங்க. சோ அப்போ அதுல புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. அப்ப Sabari அவர்களும் இப்ப சாண்ட்ராவோட பிஆரா, அப்ப சபரிக்கு எவ்வளவு காசு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சில பேரோட கொமெண்ட பார்க்கக்குள்ள வேதனையா இருக்கு, கவலையா கிடக்கு. இதுதான்டாப்பா உலகம். சரிங்களா? நான் உண்மைக்குத்தான் நான் சொம்பு தூக்குவேனே தவிர தனிப்பட்ட நபர்களுக்கு இல்லை. சரியா? சோ இந்த பிக் பாஸ் சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் அங்க திவ்யா மேம் அவர்களிடம் உண்மை இருந்துச்சு, நேர்மை இருந்துச்சு. ஸோ அப்ப எனக்கு அவங்கள்ட்ட பிடி, அதே நேரத்துல அவங்களோட எஃபெக்ட் இருந்துச்சு. நம்ம பேசுறதுக்கு ஏதாவது வேணும், எஃபெக்ட் இருந்துச்சு, நிறைய கண்டென்ட் வந்துச்சு. ஸோ அப்ப Sabari அவர்களா அவங்களா அப்படின்னு நான் ஒரு டைம் பார்க்கக்குள்ள கண்டிப்பா இவங்க அடிப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அப்ப அவங்க வின்னர் அப்படின்றதுக்கு நம்ம பேசணும். சரிங்களா? So but whatever, Sabarinathan is a very good human, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து சபரியை பிடிக்காதுன்னு சொன்ன குழந்தைகள் கூட இப்ப Sabari மாமான்னு கொஞ்சுது. இதுதான் Sabari அவர்களுடைய தர நல்ல ஒரு குணம். சரியா? சோ நல்ல குணம் உள்ள மனிதன் விழுந்ததாக சரித்திரம் இல்லை. சோ இந்த இது வந்து என்னுடைய ஒரு என்ன சொல்லலாம், இந்த உலகத்தோட கோமாளித்தனத்தை பார்க்கக்குள்ள அடுத்து வந்து Sabari அவர்கள் வந்து சாண்ட்ராக்கு பிஆர் அப்படின்னு கூவினாலும் சொல்லுவாங்க, சாண்ட்ராவின் பிஆர் சபரிடா அப்படின்ற மாதிரி கூவினாலும் கூவினார்கள், கூறவர்கள் கூவிக்கொண்டுதான் இருப்பார்கள். பட் இதுதான் உலக மக்களை. சரிங்களா?
எப்பயுமே உண்மையை பேசினா தான் நிறைய தடைகள் வரும், பொய்ய பேசினா இல்லை. ஏன்னா இப்ப எல்லாமே பொய்ய பேசுறதுக்கு தான் சில கூட்டங்கள் தேவை. அப்ப அந்த கூட்டங்கள் ஒரு பத்து பேரை பொய்ய பேச வச்சா அந்த பத்து பேரை பார்த்துட்டு அந்த பத்து பேரோட வீடியோக்கு வியூ வருது, லைக் வருது அப்படின்னு போட்டு இன்னும் நூறு பேர் அதே பண்ணுவாங்க. ஆனா அதுல உண்மையை ஒருத்தங்க பேசுனாங்கன்னா அந்த உண்மையை பேசுறவனை தப்பா காமிக்கத்தான் இந்த உலகம் ட்ரை பண்ணும். சரிங்களா? இது வந்து ஒரு பாடம். நன்றி.